KATHIRAVAN.lk ஊடக அனுசரணையில்.
சபரகமுவ மாகாணம் ரத்தினபுரி மாவட்டம் கஹவத்த எந்தான கப்பெல நியூ ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் வீரர் ரஜீவ்காந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மூன்றாவது முறையாக நடாத்தப்படும் மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி மற்றும் புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான இலவச கருத்தரங்கு இம்மாதம் 27ஆம் திகதி எந்தான கப்பேல பொது விளையாட்டு மைதானத்தில் கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெறவுள்ளன. ஆகையால் அனைத்து அணியினரையும் கலந்து சிறப்பித்து முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் இடங்களை பெற்றுக்கொண்டு கிண்ணங்களை தட்டிச் செல்லுமாறு அனைத்து அணியினரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் நியூ ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தினர். அதனைத் தொடர்ந்து 28ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 8 மணி முதல் இரத்தினபுரி நிவித்திகல எந்தான இலக்கம் 1 தமிழ் வித்தியாலயத்தின் அதிபர் விஜயகுமார் அவர்களின் வழிகாட்டலில் பாடசாலை பிரதான மண்டபத்தில் இலவச புலமை பரிசில் கருத்தரங்கு இடம்பெற காத்திருக்கின்றன. இந்த கருத்தரங்கில் இ நிவித்திகல மடலகம தமிழ் வித்தியாலயம், இ நிவித்திகல மீனாட்சி அம்பாள் தமிழ் வித்தியாலயம், இ நிவித்திகல இலக்கம் 1 தமிழ் வித்தியாலயம் ஆகிய 3 பாடசாலை மாணவர்களும் பங்கு பெற்று பயன்பெற உள்ளார்கள். ஆகையால் அனைத்து மாணவ செல்வங்களையும் அன்போடு அழைக்கின்றார்கள் நியூ ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தினர். ஊடக அனுசரணை உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற இணையதளம் KATHIRAVAN.lk.